Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் அடுப்பு பக்கமே போகாமல் சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. எப்போ தோணுதோ சட்னி ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவுக்கு pottukadalai எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதை எடுத்துக்கோங்க. ரொம்ப நாள் பழசு அந்த மாதிரி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 பாதாம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். இப்போ இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மிக்ஸி ஜாரில் எந்த கப்பில் நீங்கள் pottukadalai எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச அந்த சர்க்கரை பொடியை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கப்பில் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அந்த சர்க்கரையோடு சேர்த்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. பால் வந்து சூடாக இருக்கணும்னு தேவையில்லை, நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருந்தாலே போதும். அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கொக்கோ பவுடர் அதிகமாக சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த கொக்கோ பவுடர் வந்து நல்லா இதோடு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்து வச்சிருந்த pottukadalai பாதாம் பொடியை நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. மொத்தமாக ஒரே எதிரியாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் pottukadalaiயோட பாதாம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 10லேருந்து 15 சேர்த்து அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாகவுமே சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கை வச்சு பிசைஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டக்குன்னு வேலை முடியும். நம்ம நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. வெறும் அந்த pottukadalai மாவில் அந்த சர்க்கரை பாகு சேர்த்து நம்ம அப்படியே நம்ம கலந்துருக்கோம். நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு மாவு இந்த மாதிரி நெழு நெழுன்னு ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நம்ம இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரே இல்லைன்னா பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு அடியில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் எடுக்கும்போது உங்களுக்கு ஒட்டாமல் வரும். மேலே நம்ம கலந்து எடுத்த மாவை இந்த மாதிரி மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. 4 கார்னர்லேயுமே ஒன்று போல் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவுக்கு தடிமனாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை வந்துட்டு தோலை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி பொடுசாக அரைச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு உரலில் போட்டு இடித்து கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இதை மேலே தூவி விட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி அளவு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கி கட்டர் இருந்தால் அதை வச்சு கூட தாராளமாக கட் பண்ணிக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். குக்கி கட்டர் இல்லைன்னா நார்மலாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற இன்னொரு பேட்ச் மாவையுமே தேய்ச்சிட்டு அதில் மேலே வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை பொடி தூவி பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸாக நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டைமும் எடுக்காது. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.